Hello friends, welcome to Senci kitchen. நாம் இன்றைக்கி சூப்பராக லஞ்சுக்கு ஒரு சைடிஷ் தான் பார்க்க போகிறோம். Brinjal fry எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளாடி போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் சென்சி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு big size brinjal, black brinjal எடுத்திருக்கேன். இதை நம்ம ஸ்மால் பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி இதை வாட்டரில் நம்ம இதை சோக் பண்ணி வைக்கலாம். இல்லைன்னா இது டக்குன்னு நம்ம கட் பண்ணதும் இது கலர் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அது கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கணும்னா நம்ம வாட்டரில் டிப் பண்ணி வச்சுருந்தோன்னா கலர் டக்குன்னு சேஞ்ச் ஆகாது. ஸோ இனி இந்த வாட்டரெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு இதில் 8 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஆயில் ஹீட் ஆனதும் கத்திரிக்காயை நம்ம இதில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்துட்டு வெரைட்டி ரைஸ் கூட நம்ம ஒயிட் ரைஸ், ரசம், ஃபிஷ் கறி இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போதும் இது சைட் டிஷ்ஷாக நம்ம வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை 2 மினிட்ஸ் நம்ம குக் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். கத்திரிக்காய் எப்போவுமே சீக்கிரமாகவே வெந்துடும். மறுபடியும் இதை க்ளோஸ் பண்ணி வச்சு 2 மினிட்ஸ் குக் பண்ணிக்கலாம். இப்போது katrikai fry சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வேற ஒரு பிளேட்டுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.